Welcome to VeeVee Infotech Tally. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேல் என்ட்ரி எல்லாமே மந்த்லி கிரியேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம GSTR-1 report எடுப்போம். ஸோ அந்த மாதிரி GSTR-1 report எடுக்கும்போது நமக்கு அன்சர்டன் எரர் அப்படிங்கிறது வரும். ஸோ அந்த எரர்ஸில் வந்து GST company details வந்து மிஸ்ஸிங், அந்த மாதிரி ஏதாவது ரிலேட்டடான எரர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த எரர் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So first display more reports, statutory reports, GST reports, GSTR-1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் கொடுத்து வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் 13/6 அப்படின்னு சொல்லி பீரியட் சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எரர் இருக்குது. ஸோ நான் என்டர் கொடுத்துறேன். ஸோ இந்த எரர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு GST registration details of the company are invalid or not specified அப்படின்னு வந்திருக்கு. அதாவது GST details வந்து கம்பெனியோட GST details வந்து இன்வேலிடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கம்பெனியோடது வந்து நம்ம GST details எல்லாமே எங்கே கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா F11 அப்படிங்கிற ஃபீச்சர்ஸில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா enable goods and services tax அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் போயிட்டு என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டேட் கொடுத்துருக்கோம், ரெஜிஸ்ட்ரேஷன் டைப் கொடுத்துருக்கோம், ஆனால் GST number மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த இடத்துலேயே வந்து நம்ம GST number வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இப்போ எரர் ரிப்போர்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ரிப்போர்ட்லேயே வந்து நம்ம GST நம்பரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ display more reports, statutory reports. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா GSTR-1 அப்படிங்கிறதுல போய்க்கலாம். ஸோ நான் பர்டிகுலர் டேட் மட்டும் கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அன்சர்டன் டிரான்சாக்ஷன் இருக்குது. ஸோ இந்த எரர்லேயே வந்து ஜஸ்ட் என்டர் மட்டும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எகைன் என்டர் கொடுத்துருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு ஆக்டிவ்னு இருக்குது. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, ரெஜிஸ்ட்ரேஷன் டைப் வந்து ரெகுலர் அப்படின்னு இருக்குது. ஸோ நம்மளோட GST number வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துடலாம். ஸோ நான் கொடுத்துட்டேன். ஸோ ஜஸ்ட் என்டர் மட்டும் கொடுத்துடலாம். ஸோ என்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கம்பெனியோட GST number எல்லாமே வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம செக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரரும் நமக்கு வராது, எரரும் ரிமூவ் ஆயிரும். சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட F11 ஃபீச்சர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அது வந்து உங்களுக்கு ஃபில் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கம்பெனியோட டீட்டெயில்ஸ் நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.